என்னுடைய பாலிய காலங்கள்ல இருந்து நான் வீட்டை துறந்து வானத்தை கூரையாக்கி தெருக்களை கடந்து எல்லா மனிதர்களோடையும் பழகி நான் ஒரு புறம்போக்காவே மாறிட்டேன். அவர் ரொம்ப சரியாதான் சொல்லியிருக்காரு என்ன புறம்போக்குன்னு. எல்லாமே இரண்டா இருக்கு என்னோட ஊர்ல, ஆனா எங்கள் மனிதர்களின் மீது என்னைக்குமே வெயில் மட்டும் பறந்து விரிந்திருக்கும். அதனால தயங்காமல் சொல்லுவேன், எங்கள் ஊரின் பெயர் வெயில் என்று முடித்திருக்கிறார் கவிஞர். வறுமை தாண்டவம் ஆடக்கூடிய இந்த தேசத்தில் தான் வானளவு உயர்ந்த இரும்பு சிலைகளை நிறுவுகிறது உங்கள் அதிகார வர்க்கம். வணக்கம் நண்பர்களே, நான் ச.ப்ரியா. தொடர்ந்து நிறைய கவிதை நூல்கள் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வேறொரு கவிதை நூலுடைய வாசிப்பு அனுபவத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். உங்களுக்கு கவிதைகள் குறித்து நிறைய தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனல்ல நீங்க தொடர்ந்து பார்க்கலாம். கவிதைகள் குறித்து, கவிதை நூல்கள் குறித்து நிறைய காணொளிகள் இருக்கு. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய புத்தகத்தின் பெயர் வெயில் மேயும் நீர்ப்புலி. சோலை மாயவன் அவர்கள் எழுதிய இந்த கவிதை சிறப்பான ஒரு கவிதை புத்தகம். சாதியம் சார்ந்த, ஒடுக்குமுறைகள் சார்ந்த நிறைய கவிதைகள் இதுல இருக்கு. இன்னைக்கு நம்ம இந்த கவிதை புத்தகத்தை பத்தி பார்க்க போறோம். கவிதைக்குள்ள போலாம் வாங்க. எங்கள் ஊருக்கு வெயில் என்று பெயர். அதிசயமாய் பெய்த மழையில் முளைத்த புற்களை ஆடு மாடுகளோடு சேர்ந்து வெயிலும் மேயும். கூரையில் அடைகாக்கும் அவ்வெயில் இரவெல்லாம் நட்சத்திரங்களை முட்டையிடும். வெயிலுக்கு தாகம் தீர்க்க முடியாத வருத்தத்தில் பசித்த குழந்தையின் வயிறென வற்றி கிடக்கின்றன எங்கள் ஊரின் கிணறு, குளம், குட்டைகள். எங்கள் ஊரில் பேருந்து நிறுத்தம் 2, நியாய விலைக்கடை 2, பால்வாடி 2, ஏன் செத்தால் புதைக்கும் சுடுகாடும் 2, வஞ்சனை இல்லாமல் படரும் வெயில் மட்டும் 1. எங்கள் ஊரின் சிறப்பு கேட்கும் நண்பர்களுக்கு சொல்லுவேன், எங்கள் ஊரின் பெயர் வெயில். இந்த கவிதை எங்கள் ஊருக்கு வெயில் என்று பெயர் அப்படின்னு தொடங்குது. எல்லாமே இரண்டா இருக்கு என்னோட ஊர்ல, ஆனா எந்த பாரபட்சமுமே இல்லாம எங்கள் மீது, எங்கள் நிலத்தின் மீது, எங்கள் மனிதர்களின் மீது என்னைக்குமே வெயில் மட்டும் பறந்து விரிந்திருக்கும். அதனால என்கிட்ட உங்களுடைய ஊரோட பெயர் என்னன்னு கேட்கும்போது நான் தயங்காமல் சொல்லுவேன், எங்கள் ஊரின் பெயர் வெயில் என்று முடித்திருக்கிறார் கவிஞர். மிக சிறப்பான வெயில் பற்றிய ஒரு கவிதையாக இருந்தாலும் இதற்குள்ளும் சாதியும் ஒடுக்குமுறையும் இருக்கிறது நண்பர்களே. எங்கள் ஊரில் எல்லாமே இரண்டுதான், ஏன் ஊரே இரண்டுதான். இருந்த ஒற்றை தேநீர் கடையில் தேங்காய் சிரட்டையில் தேநீர் கொடுக்க சொறி பிடித்த நாய்க்கு புகட்டினேன். ஊரில் ஒரு பக்கம் முழுக்க எரிகிறது தீ. ஊரை மறந்து நடுநிசியில் உறங்குபவனை அச்சமூட்டுகிறது நூற்றாண்டாக பின்தொடரும் கொடுங்கனவு. நண்பர்களே, இந்த கவிதை எங்கள் ஊர் இரண்டாக பிரிஞ்சிருக்கு அப்படின்னு பேசுது. என்னைக்குமே ஒரு ஊர் இருக்கும், ஊருடைய கடைசி பகுதி ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கானதா ஒதுக்கப்பட்டிருக்கும். ஒரு ஊர் என்னைக்குமே இரண்டாக தான் பிரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு இந்த கவிதை பேசுது. இன்னைக்கும் கிராமங்கள்ல தேங்காய் தொட்டியில தேநீர் கொடுக்கறதும் கண்ணாடி டம்ளர்கள்ல தேநீர் கொடுக்கறதுமான ஒரு வழக்கம் தொடர்ந்து இருந்துட்டு இருக்கு அப்படின்னு இந்த கவிதை பேசுது. சாதி இல்லை, ஒடுக்குமுறை இல்லை, யாரு சாதி பாக்குறா இப்ப எல்லாம் அப்படின்னு சொல்றது வெறும் வார்த்தைகளுக்கும் ஒரு புரிதல் இல்லாத மனநிலையில் இருக்கிறவங்க கூடிய பேசக்கூடிய ஒரு அபத்தமான வார்த்தைகளுக்கு தான் அது பொருந்தும். இன்றும் செருப்பு அணியாமல் நடக்கக்கூடிய கிராமங்களும் இரட்டை குவளை தேநீர் தரக்கூடிய கடைகளும் இன்னும் இருந்துட்டே இருக்கு. சாதி இனியும் மறையவே இல்லை அப்படிங்கறத இந்த கவிதை பேசியிருக்கு. அடுத்த கவிதை என் சுவரெங்கும் கேள்வியின் ஆணிகள். நீங்க எந்த ஆளு, என்ன படிக்கிற, கூட பிறந்தவங்க எத்தனை பேர், யாராவது கவர்மெண்ட்ல இருக்காங்களா, நிலம் இருக்கா, அப்பாவுக்கு எங்க வேலை, எவ்வளவு சம்பளம், திருமணம் ஆகிவிட்டதா, பொண்ணு நம்ம ஆளா, மாமியார் வீட்டுல எவ்வளவு சவரன் போட்டாங்க, உங்க வீட்லயும் கவர்மெண்ட் வேலையா, எத்தனை குழந்தைகள், அப்பா அம்மா கூட இருக்காங்களா, மாதா மாதம் பணம் அனுப்புகிறாயா, சொந்த வீடா வாடகை வீடா, ஏன் இளைத்து கொண்டே போற, சுகர் இருக்கா, ஊர் பக்கம் வந்து விட்டு போ, பணம் கிடைக்குமா, இதுவரை யாரும் கேட்டதில்லை என்ன புத்தகம் படிக்கிறீங்கன்னு. மனிதர்கள் சக மனிதனை எதிர்கொள்ளும் போது கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளையும் இந்த கவிதை பேசி இருக்கு. தேவையற்ற கேள்விகள் நிறைய கேட்கறவங்க தான் ஒரு நாளும் கூடி என்ன புத்தகம் படிக்கிறீங்க அப்படின்னு கேட்கறது இல்ல அப்படின்னு இந்த கவிதை பேசுது. ஒரு வாசிப்பு எவ்வளவு முக்கியம், வாசிக்க வாசிக்க ஒரு மனிதன் தன்னை எவ்வளவு சுய பரிசீலனை செய்து கொள்ள முடியும், தன்னை தானே எவ்வளவு புதுப்பித்து கொள்ள முடியும் என்ற ஒரு வாசிப்பின் அனுபவத்தை பேசக்கூடியதாக இந்த கவிதை இருக்கு. இனிமேல் யாரையாவதும் நாம் பார்க்க நேர்ந்தால் என்ன புக்கு கடைசியா படிச்சீங்கன்னு கேட்கக்கூடிய மனநிலைய நம்ம வளர்த்திக்கணும், வாசிக்கிறதையும் நம்ம தொடரணும் அப்படின்னு இந்த கவிதை பேசியிருக்கு. நாளுக்கு நாள் கடைகள் முளைக்கின்றன, நாளுக்கு நாள் வாகனங்கள் பெருகுகின்றன, நாளுக்கு நாள் மக்கள் நெருக்கம் கூடுகின்றன, நாளுக்கு நாள் விபத்துகள் அதிகரிக்கின்றன, நாளுக்கு நாள் இவ்வூர் விரிந்தபடி இருக்கிறது.
நாளுக்கு நாள் குற்றச் செயல்கள் நிகழ்ந்தபடி இருக்கின்றன. மாநகரத்திற்கு குடிபெயர்ந்த பின் நாளுக்கு நாள் உறக்கத்தில் துரத்துகிறது யானைகள் பிச்சை எடுக்கும் கனவொன்று. நண்பர்களே, நாளுக்கு நாள் கடைகள் முளைச்சிருக்கு, பெருநகரம் நிறைய மாற்றங்களை சந்தித்து கொண்டே இருக்குது, எல்லாமே மாறிட்டு இருக்கு. ஆனால் தொடர்ந்து யானைகள் கோவில்களில் பிச்சை எடுக்கக்கூடிய அந்த காட்சி மட்டும் மாறாத ஒன்னா இருக்கு. இந்த கவிதை காட்டின் மிருகமான யானையை கொண்டு வந்து நம்ம ஒரு இடத்துலயும் தெருக்கள்லயும் பிச்சை எடுக்க வச்சிருக்கோம் அப்படிங்கிற ஒரு அவலத்தை பேசக்கூடிய ஒரு சிறப்பான கவிதை இது. மண்ணுக்குள் நீதியை மறைத்தாயிற்று. மூடிய மண் மீது அதிகார மயிர்கள் கைகோர்த்து குலுங்கி குலுங்கி எக்காளமிடுகின்றன. தடயங்கள் ஊர்ந்து செல்லும் இடமெல்லாம் புதிய ரூபாய் நோட்டின் நெடி. கொழுத்த முதலாளிக்கு ஊழியம் செய்திட தயாராகிவிட்டார்கள். அரசு சிப்பந்திகள் ஏற்கனவே பெறப்பட்ட கூலிக்காக மாரடித்து கொண்டிருக்கின்றன ஊடகங்கள். பற்றி எரியும் வயிற்றுடன் தன் மூக்கை சிந்தியபடி மண்ணை அள்ளி கடவுளை தூற்றுகிறாள் தாயொருத்தி. அவளின் கண்ணீர் தேசத்தின் மீது பிசுபிசுக்கிறது. எதையும் நிரூபிக்க தவறியதால் ஒரு கொலையை தற்கொலை என முதல் தகவல் அறிக்கையை எழுதி முடித்தார் காக்கிச் சீருடையில் இருந்த கடவுள். எளிய மக்களுக்கு நீதி என்னைக்குமே போய் சேர்றதில்ல. இதுவரை நீதி அவங்களுக்கு பெறப்படுறதே இல்ல. ஒரு கொலையை தற்கொலை என முதல் தகவல் அறிக்கையை எழுதி முடித்தார் காக்கி சீருடையில் இருந்த கடவுள். சட்டம் என்பது எப்படி கடவுள் எதையும் கண்டுகொள்ளாமல் இருக்கிறாரோ, எப்படி எந்த கேள்விக்கும் எதிர் பதில் கடவுளிடமிருந்து வராமல் இருக்கிறதோ, அதே போலத்தான் எளிய மக்களுக்கான நீதியும் அப்படித்தான் இருக்கிறது என்று இந்த கவிதை பேசியிருக்கிறது. உன் வயலும் என் வயலும் முத்தமிட்டு கொண்டிருந்த சந்திப்பில் முளைத்திருந்தது 8 வழிச்சாலை. நண்பர்களே, 8 வழிச்சாலை போடப்பட்ட அந்த சூழல் நம்மளுக்கு இந்த கவிதையை நமக்குள்ள கடத்துது. அந்த 2 வயல்கள் அழிக்கப்பட்டு அந்த வயல்களுக்கு இடையில 8 வழிச்சாலை போடும் பொழுது விவசாயிகள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டாங்க அப்படிங்கிற அந்த கண்ணீர் காட்சியை இந்த கவிதை நம்ம முன்னாடி விரிய செய்கிறது. அப்பாவின் கெட்ட வார்த்தை அர்ச்சனையில் புறம்போக்கு என்ற சொல் அனாயசமாக வந்து விழும். சின்ன சின்ன பிழைகளுக்கெல்லாம் புறம்போக்கு பானையால் மண்டையை உடைப்பார். அழுது அழுது நானே உடைந்து போவேன். உறவுகளை துறந்தேன், வீட்டை மறந்தேன். ஊரை விட்டு காற்றை போல் நாலா திசைகளில் அலைந்து திரிந்தேன். வானம் எனக்கு வீடானது. காடுகளுக்குள் நுழைந்து மலைமுகடுகளை உடைத்து அருவி என ஆர்ப்பரிப்போடு சாதி மதம் இன ஊரென பாகுபாடுகள் கடந்து எல்லோரும் புழங்கிக் கொள்ள நதி என பாய்கிறேன். அப்பா நன்றாக கணித்திருக்கிறார், நான் ஒரு புறம்போக்கென. நண்பர்களே, யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற கணியன் பூங்குன்றனாரோட வரிகள் மாதிரி இந்த கவிதை என்னை எப்பவுமே என்னோட அப்பா புறம்போக்குன்னு தான் திட்டுவாரு.
அவர் திட்டுற அந்த புறம்போக்கு அப்படிங்கிற அந்த வார்த்தை எனக்குள்ள போய் என்னுடைய பாலிய காலங்கள்ல இருந்து நான் வீட்டை துறந்து வானத்தை கூரையாக்கி தெருக்களை கடந்து எல்லா மனிதர்களோடையும் பழகி நான் ஒரு புறம்போக்காவே மாறிட்டேன். அவர் ரொம்ப சரியாதான் சொல்லியிருக்காரு என்ன புறம்போக்குன்னு. இந்த கவிதை கடைசி வரியோடு முடியுது. ரொம்ப சிறப்பான உலகமே நம்ம வீடு அப்படின்னு சொல்ற ஒரு வரியை இந்த கவிதை பேசுது. மிகச்சிறப்பான ஒரு கவிதை இது. ஊர் இல்லை போடா என்றீர்கள், சேரியாய் திரண்டு எழுந்தோம். நிலம் இல்லை போடா என்றீர்கள், உடலையே நிலமாக்கினோம். கோயில் எதற்கு உனக்கு போடா என்றீர்கள், எங்கள் முப்பாட்டனை வீச்சறிவாளுடன் முன்னிறுத்தினோம். கல்வி கற்பதற்காக கட்டை விரலையே காவு கேட்டீர்கள், 10 விரலையும் எழுதுகோலாக்கினோம். சுதந்திரம் இல்லை போடா என்றீர்கள், காற்றாய் நெருப்பாய் உலகெங்கும் சுற்றித் திரிந்தோம். மிட்டாய் இல்லை போடா என்றீர்கள், இருக்கிற கசப்பை எல்லாம் ஜனநாயகத்தின் முகத்தில் துப்ப வேண்டும் போல் இருக்கிறது. காலம் தூரமில்லை. ஒடுக்கப்பட்டவர்களுக்கு இந்த சமூகம் எதையுமே தரக்கூடிய நிலையில் இல்லை. அவர்கள் எல்லாவற்றையும் மறுக்கத்தான் செய்கிறார்கள். ஆனால் நீ எதை மறுத்தாலும் எங்களுக்கான வாழ்க்கையை, எங்களுக்கான இடத்தை நாங்கள் எடுத்துக்கொள்வோம் அப்படின்னு இந்த கவிதை பேசியிருக்கு. அம்பேத்கர் சொன்ன மாதிரி கல்வி எப்படி ஒரு மனிதனை முன்னேற்றி கொள்ள கல்வி எப்படி முன்வகுக்குமோ அதற்கான ஒரு வரியா இந்த கவிதையை நான் பாக்குறேன். எல்லா இல்லைகளையும் தனக்கான இருத்தல்களுடன் தன்னை நிரூபித்துக் கொள்ள போராடி கல்வியின் கண் கொண்டு இந்த உலகத்தை நம்ம பார்க்கும்போது நமக்கு எல்லாமே வாய்க்கும்னு இந்த கவிதை பேசியிருக்கு. ஒடுக்குமுறைக்கு எதிரான சிறப்பான ஒரு கவிதை இது. ஊரின் வழியாக வீடு போய் சேரணும். ஊரில் தான் தபால் நிலையம் இருக்கிறது. ஊரில் தான் பள்ளிக்கூடம் இருக்கிறது. ஊரில் தான் மாட்டு ஆஸ்பத்திரி இருக்கிறது. ஊரில் தான் ஏரி இருக்கிறது. ஊரில் தான் பேருந்து நிறுத்தம் இருக்கிறது. ஊரில் தான் புகழ்பெற்ற கோவில் இருக்கிறது. ஊரில் தான் ரேஷன் கடை இருக்கிறது. ஊரில் தான் ஓட்டுச்சாவடி இருக்கிறது. ஊரில் தான் நிலம் நிறைய இருக்கிறது. ஊரில் தான் படித்தவர்கள் இருக்கிறார்கள். எங்க ஊர் பேரு சாத்தனூர். எங்கள் ஊரின் பெயரிலும் ஊர் இருக்கிறது. எங்கள் ஊர் பெயரை சொன்னால் சட்டென்று கேட்டு விடுகிறார்கள் காலனியாவென்று. நண்பர்களே, சாதி வன்மம் எந்த அளவுக்கு ஒருத்தனை ஊர்ல இருந்து விலக்கி ஒரு இடத்துல வச்சிருக்கு அப்படின்னு இந்த கவிதை பேசுது. எல்லாமே ஊருக்குள்ளதான் இருக்கும், நாங்க மட்டும்தான் ஊருக்கு வெளியே இருக்கோம் அப்படிங்கிற ஒரு சாதியுடைய கோர முகத்தை இந்த கவிதை ரொம்ப அப்பட்டமா வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கு. மாடுகளை விற்ற பின் நிலங்களை அடிமாட்டு விலைக்கு விற்றார் அப்பா. மாட்டையும் வித்துட்டு அதுக்கப்புறம் நிலங்களை அடிமாட்டு விலைக்கு விற்றார் அப்பா. மாடு போனதோட நிலமும் போயிருச்சு.
அப்படிங்கிற ஒரு விவசாயியுடைய ஒரு வலியை பேசியிருக்கு. அடிமாட்டு விலைக்கு நிலத்தை விற்கக்கூடிய ஒரு விவசாயியின் மனநிலை எப்படி இருக்கும், அது எவ்வளவு கொடூரமான ஒரு விஷயமா இருக்கும். விவசாயியின் வலியை பேசக்கூடிய மிகச்சிறப்பான ஒரு கவிதை இது. மீன்களை பிடித்து விளையாடிய ஏரிகளில் தான் பந்தை பிடித்து விளையாடுகிறார்கள். ஒரு ஏரி விளையாட்டு மைதானமா மாறிவிட்ட ஒரு சூழலை தான் இந்த கவிதை ஒரு சூழலியல் கவிதையா இதுல எழுதியிருக்காரு. மிக சிறப்பான ஒரு கவிதை. மீன்களை பிடிச்சு விளையாடிட்டு இருந்த சிறுவர்கள் அங்க ஒரு மட்டையும் பந்துமா ஒரு கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருக்காங்கிற நிதர்சனத்தை பேசக்கூடிய ஒரு கவிதை இது. பின்னால் பறவைகள் ஏதும் பறக்கவில்லை, டிராக்டர் உழுது கொண்டிருக்கிறது. கிராமத்துல வாழ்ந்தவங்களுக்கு இந்த காட்சி ஒரு அற்புதமான காட்சி. ஒரு ஏர் உழுகும் போது எப்பவுமே பறவைகள் அதுல இருக்கக்கூடிய அந்த மண்ணுல இருக்கக்கூடிய மண்புழுக்களை கொத்தி தின்பதற்காக பறந்து பறந்து ஓய்ந்து உட்கார்ந்துட்டு இருக்கும் அந்த மாட்டோட மேல. ஆனா ஒரு டிராக்டர் உழுதுட்டு இருக்கு, சுற்றியும் பறவைகளே இல்ல. அது இந்த சூழல் எந்த அளவுக்கு மாறி போயிருச்சு, இயற்கை அழிஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு வெறுமையை இந்த இரண்டு வரிகள் மிக சிறப்பாக பேசியிருக்கு. எவ்வளவு உயர்ந்த சிலையிலிருந்து வெளியேறுகிறது பசியின் வாதை. இரும்பு சத்தற்ற குழந்தைகள் பிறக்கும் இத்தேசத்தில்தான் வானளவு சிலையை நிறுவுகிறார்கள் இரும்புகளால். இருள் கவிழ்ந்திருந்திருக்கும் இவ்விரவில் உங்களின் ரசனைகள் குமட்டுகின்றன. கோடிகளில் ஆடையை உடுத்தும் உங்கள் அதிகாரத்திற்கு தெரியாது தெருவெங்கும் அலையும் ஏழைகளின் கண்ணீர். இறங்கி வந்து பாருங்கள் உங்கள் ஆட்சியின் கரும்புள்ளி என நிற்கும் அச்சிலையை. இந்த கவிதை சமகால அரசியலை மிக சிறப்பா பேசியிருக்கு. இரும்பு சத்தற்ற குழந்தைகள் நோயுற்று பிறக்கக்கூடிய இந்த தேசத்தில்தான், வறுமை தாண்டவம் ஆடக்கூடிய இந்த தேசத்தில்தான் வானளவு உயர்ந்த இரும்பு சிலைகளை நிறுவுகிறது உங்கள் அதிகார வர்க்கம் என்று இந்த கவிதை சமகால அரசியலை மிகச் சிறப்பாக பேசியிருக்கிறது. வெயில் மேயும் நீர்ப்புலி சோலை மாயவன் அவர்கள் எழுதியது. பொள்ளாச்சி இலக்கிய வட்ட வெளியீடாக வந்திருக்கிறது. மிக சிறப்பான ஒரு புத்தகம். சக மனிதனை சாதி ரீதியாகவும் மத ரீதியாகவும் ஒடுக்கி இன்னும் ஒரு கோர முகத்தை இந்த சமூகம் காண்பித்து கொண்டே இருக்கிறது. இதில் இருக்கக்கூடிய அத்தனை கவிதைகளும் அதற்கு எதிரான கவிதைகளே. தவறாமல் எல்லோரும் வாசிக்க வேண்டிய மிகச்சிறப்பான ஒரு புத்தகம் இது.